ஜெகத் காஸ்பர் என்ற வாட்டிக்கனின் ஏஜென்ட்டுக்கு எதிரான ஒரு எதிர்வினை. அந்த பார்த்தேன்னா அந்த திருப்பரங்குன்றத்துல மேலே ஒரு துலுக்கனுக்குள்ளதும் கீழே ஒரு கிறிஸ்தவனுக்குள்ளும் இருக்கு. ஆனால் இது மதச்சார்பின்மையின் ஒரு இது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அப்போ இவர் கணக்குப்படி முதல்ல வந்தது திருப்பரங்குன்றம் தான், அதை முதல்ல முருகன் தான் வந்தார் அப்படின்னு குறிஞ்சி நிலம்னு சொல்லிட்டே. அப்போ பின்னாடி வந்த ரெண்டு பயல்களும் தானே ஆக்கிரமிப்பாளன். அப்ப அவனுங்களை ரெண்டு பேரையும் ஆக்கிரமிப்பாளன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன கஷ்டம்? கிறிஸ்தவ துலுக்கெல்லாம் இந்த தமிழனுக்கு எதிரி இல்லையா, விஜயநகர பேரரசு தான் எதிரியா? இந்த பாதிரியார்ட்ட ஒரு விஷயம் நான் தெளிவாக நான் சொல்லிக்க விரும்புறேன். பொய் சொல்றது பாதிரிக்கு வழக்கம். ஏன்னா அப்படித்தானே இவங்க வந்து உலகத்தையே இன்று இந்த கிறிஸ்தவத்துக்கு கீழே பொய்யை சொல்லித்தானே கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த பொய்க்கு நான் ஒரு பதில் கேட்கிறேன். போர்ச்சுகீசிய வந்தேரிகள் நம் தமிழர்களை மாற்றுவதை தடுத்து வந்தவர்கள் இந்த விஜயநகர பேரரசுக்காரர்கள். அந்த போர்ச்சுகீசிய வந்தேரியின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் இந்த ஜெகத் காஸ்பர். ஆனால் இந்த ஆள் வந்து தமிழனை பத்தி பேசப்படாது. பாரம்பரியமாக தமிழ் மீனவர்களின் வழிபாடுகளையும் கோவில்களையும் அவர்களை கொண்டே உடைக்க வைத்து அதில் சந்தோஷம் கண்டவன் சேவியர். அந்த சேவியருக்குள்ள சர்ச் இருக்கிற டயோசிஸ்ல தான் இவர் இன்னைக்கு வந்து பாதிரியாராக இருக்கிறார். அப்போ தமிழனுக்கு துரோகம் பண்ணது கிறிஸ்தவனா இல்லைன்னா விஜயநகர பேரரசா? மைனாரிட்டின்னு சொல்லிவிட்டு எங்க பணத்தை வாங்கி நீங்க பள்ளிக்கூடம் நடத்துறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? நியாயத்துக்கு உங்க மேல வரி போடணும். ஆனா நீங்க இந்திய அரசாங்க பணத்தை வச்சு நீ மதத்தை வளர்க்கிற, அப்ப நீ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருக்கணும். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம யாருக்கு எதிராக எதிர்வினை ஆற்ற போறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஜெகத் காஸ்பர் என்ற வாட்டிக்கனின் ஏஜென்ட்டுக்கு எதிரான ஒரு எதிர்வினை. எதுக்கு அப்படின்னா, இப்போ முருக மாநாடு நமக்கு மதுரையில் நடக்க இருக்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதி. இப்போ ஏற்கனவே நமக்கு அந்த ஆறுபடை வீடுகளுக்குள்ள செட்டெல்லாம் அங்கே போட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கில் இப்போ மக்கள் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால பலருக்கு வந்து பின்னாடி எரிந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்னா, சிலருக்கு எங்கேயோ எரியும்னு ஒருத்தர் இந்த தூமு அப்படிங்கக்கூடிய உதயநிதி சொல்றார். யாருக்கும் அப்போ எரியலை, இப்போ இவங்களுக்கு தான் எரியறதுனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விட்டு அறிக்கையை விட்டுவிட்டு வண்டிக்கு போகிறதுக்கு பாசை வாங்கு அதை வாங்குன்னு எரிச்சலின் மிகுதியில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்களுக்குள்ள ஏஜென்ட் ஜெகத் காஸ்பர் சில கருத்துக்களை இந்த மாநாடை பற்றி சொல்லியிருக்கிறார். அதுல வந்து எந்த அளவு அது உள்நோக்கமும் விஷமத்தனமும் கொண்டது அப்படிங்கக்கூடிய இது, அதற்காக இதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்று நினைத்ததனால் இதற்கு இப்பொழுது எதிர்வினை ஆற்றுகிறோம். ஆர்ட் ஆஃப் டிசெப்ஷன், இதுல பிஹெச்டி யாருன்னா எங்க ஊர் பாதிரியார். அவர் என்ன சொல்றாருன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த கல் தோன்றி இது கரெக்ட், இது இருக்கு. இந்த முன்தோன்றிய மூத்த குடிங்கிறதுக்கு அவர் அந்த பாட்டிலிருந்து ஒரு விளக்கத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அந்த பாட்டை முழுக்க பாடுறார். அந்த பாட்டின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நீரெல்லாம் விலகி முதல்ல வந்து கல்லும் மண்ணும் தோன்றியது, அதற்கு முன்னாடியே இருந்த மூத்த குடி தமிழ் குடி. அதை வைத்து பார்த்தால் முதல்ல வந்து தோன்றியதுங்கக்கூடியது வந்து திருப்பரங்குன்றமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் வந்து ஒரு விளக்கத்தை சொல்லிட்டார். ஏதாவது முன்ன முன்ன படிச்சிருந்தாச்சுன்னா தெப்து. அவருக்கு படிக்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு விஷமத்தனம் உள்ள மனுஷன். இதை எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த மலை தோன்றுவதற்கு முன்னாடி கடல் இருந்தது அப்படின்னு சொன்னா, குறிஞ்சி நிலத்துக்கு முன்னாடி நெய்தல் நிலம் தானே இருந்தது அப்படின்னு ஒரு பிரச்சனை வருமா வராதா? அடுத்தது அந்த பாட்டோடு பொருள் என்ன? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மு வாளுடன் முன்தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. இது எதிலிருந்து வந்தது அப்படின்னு சொன்னா, இதே மதுரையிலிருந்து தான் இந்த வரலாறும் புறப்பட்டது. எங்கிருந்து புறப்பட்டது? சத்தியவிரதன் என்ற திராவிட தேசத்து அரசன் இருந்தான். அப்போ அந்த சத்தியவிரதன் வந்து நீர்க்கடன் செலுத்துவதற்காக கிருத்தமாலாங்கக்கூடிய நதிக்கரையில போறான். அப்ப அவன் கையில ஒரு மீன் அகப்படுகிறது. அந்த மீன் பெரிதாக வளர்கிறது. அது அந்த கதை அப்படியே போகும். அதுக்கப்புறம் உலகம் ஊழிக்காலத்துல வரும்போது அவன் என்ன பண்றான், எல்லா உயிரினங்கள்லையும் ரெண்டு ரெண்டா பிடிச்சி ஒரு பெரிய கப்பல்ல போட்டு, அந்த கப்பல்ல இருக்கும்போது திருமால் மத்ஸ்யாவதார வடிவில் வந்து காப்பாற்றி அந்த மேரு மலையில் கொண்டு அதை கட்டி, அப்புறம் நீரெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் சிருஷ்டி ஆரம்பிக்கிறது. இது பாகவத புராணத்துல இடம்பெற்ற பத்தாவது ஸ்கந்தத்தில் இடம்பெறக்கூடிய இந்த செய்தி. திராவிட தேசத்து அரசன் சத்தியவிரதன். இந்த திராவிட தேசத்து அரசன் சத்தியவிரதன் இந்த உயிர் பிறப்புக்கெல்லாம் காரணமாக இருந்ததுனால்தான் அவன் அடுத்த மனுவாக வந்து இந்த உலகில் அவதரிக்கிறான். அதனால தான் மனுவின் குழந்தைகள் என்பதால் நமக்கெல்லாம் மானுடர்கள், மனு மனுஷன் அப்படிங்கக்கூடிய பேர் எங்கிருந்து வந்ததுன்னா அந்த மனுவிலிருந்து வந்தது. அதனால வரலாற்றை திரித்து அதுல உம்ம சௌரியத்துக்கெல்லாம் எழுது, அது பாதிரியா இருக்கிறது வழக்கம். எங்க ஊர்ல பிறக்காத தேவசகாயம் பிள்ளை ஒருத்தன் பிறந்தான்னு சொல்லி இப்ப வந்து அந்த புனிதர் பட்டம் கொடுத்து இந்த மாதிரி ஊரை ஏமாத்துற மாதிரி இது இன்னும் ஒரு ஃப்ராடுத்தனம். சரி, அப்படியே அந்த கதை வந்து இவர் சொல்ற மாதிரி இருந்தால் கூட அப்ப முதல்ல நீர் தானே இருந்திருக்கு அப்படின்னா கூட அப்ப நெய்தல் நிலம் தானே முதல்ல வந்திருக்கணும் அப்படிங்கக்கூடிய லாஜிக்கு கூட அந்த இடத்துல இடிபடுது. அதோட அவர் பாதிரியார் நிறுத்தலை. அதுக்கப்புறம் ஒரு கதையை சொல்லி அந்த பார்த்தேன்னா அந்த திருப்பரங்குன்றத்துல மேலே ஒரு துலுக்கனுக்குள்ளதும் கீழே ஒரு கிறிஸ்தவனுக்குள்ளும் இருக்கு, ஆனால் இது மதச்சார்பின்மையின் ஒரு இது. அப்ப அங்க இருக்கக்கூடிய அப்ப இவர் கணக்குப்படி முதல்ல வந்தது திருப்பரங்குன்றம் தான், அதை முதல்ல முருகன் தான் வந்தார் அப்படின்னு குறிஞ்சி நிலம்னு சொல்லிட்டே. அப்ப பின்னாடி வந்த ரெண்டு பயல்களும் தானே ஆக்கிரமிப்பாளன். அப்ப அவனுங்களை ரெண்டு பேரையும் ஆக்கிரமிப்பாளன்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன கஷ்டம்? அப்படி அந்த லாஜிக்கு படி போயாச்சுன்னா சரி, அதோட நுப்பாட்டில் உடனே என்ன சொல்றாரு, ஒரு பெரிய ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளராம், விஜயநகர பேரரசு வந்த அப்புறம் தான் இந்த பிரச்சனை எல்லாமே நடந்துதாம் அப்படின்னு அடுத்த ஒரு கதையை சொல்றாரு. கிறிஸ்தவ துலுக்கெல்லாம் இந்த தமிழனுக்கு எதிரி இல்லையா, விஜயநகர பேரரசு தான் எதிரியா. இந்த பாதிரியார்ட்ட ஒரு விஷயம் நான் தெளிவாக நான் சொல்லிக்க விரும்புறேன். பொய் சொல்றது பாதிரிக்கு வழக்கம். ஏன்னா அப்படித்தானே இவங்க வந்து உலகத்தையே இன்று கிறிஸ்தவத்துக்கு கீழே பொய்யை சொல்லித்தானே கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த பொய்க்கு நான் ஒரு பதில் கேட்கிறேன். விஜயநகர பேரரசு தமிழகத்திற்குள் காலடி எடுத்து வைத்த வரலாறை நான் பாதிரியாருக்கு சொல்ல விரும்புறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா, வைணவத்தை எடுத்தாச்சுன்னு சொன்னா ஒரு பாசுரம், இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இது ஆழ்வார் தமிழ்ல சொல்லப்பட்டது. இந்த ஸ்ரீரங்கம் கோவில துலுக்கம் இடிச்சு தரமட்டமாக்கின நேரத்துல அந்த பெருமாளை இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் துலுக்கங்கையில மாட்டாம அதை கொண்டு தப்பி ஓடி பல பல ஊர்கள் அதை வச்சு பாதுகாத்து மீண்டும் திருவரங்கத்தில் அந்த பெருமாளை வைக்க வேண்டும் என்பதற்காக திருப்பதி கோவிலில் மறைத்து வைத்திருந்தார்கள். மீண்டும் இந்த பெருமாள் இங்க வரணும் என்பதற்காக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஹிந்துக்கள் உயிரை கொடுத்து தியாகம் செய்திருக்கிறார்கள் என்கக்கூடிய இந்த செய்தியை கேட்ட உடனே தான் விஜயநகர பேரரசு தமிழகத்துல வந்து இந்த துலுக்க பயில்களை வளர்த்து விரட்டி விட்டுட்டு இன்னைக்கு உள்ள ஸ்ரீரங்கம் கோயிலை கட்டி என் அரங்கனை அங்கே பிரதிஷ்டை செய்தார்கள். வரலாறு ஒண்ணு. துலுக்க பாரம்பரியமாக இருந்த ஆழ்வார் தமிழில் சொல்லப்பட்ட அரங்கனை விரட்டினான், உடைத்தான், கொள்ளையடிக்க முயற்சி செய்தான். அதை மீட்டு கொடுத்தது விஜயநகர பேரரசு. துலுக்கம் இல்லை, துலுக்கம் நல்லதை செய்யலை. அடுத்தது இதே விஜயநகருக்கு மேல இவருக்கு கோபம் இருப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்கு. துலுக்க கடற்கொள்ளக்காரன்லாம் வந்து அப்படியே அந்த திருவிதாங்கூர் பழைய, அப்ப திருவிதாங்கூர் வரல, அப்ப அது வேணாடு கூடிய பேர்ல குட்டி குட்டி குட்டியா இருந்தது. ஏன்னா மார்த்தாண்டவர்ம ராஜா வந்ததுக்கு அப்புறம் தான் திருவிதாங்கூர் சமஸ்தானம்னு ஒண்ணு வருது. அப்ப அந்த பக்கத்துல கடற்கொள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக என்ன பண்ணோம்னா, பீரங்கியை வைத்து கொண்டிருந்த கிறிஸ்தவ பாதிரிகள், அதாவது சேவியர். அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், பாதிரியார் நாட்டுக்குள்ள பைபிளோட வரல, பீரங்கியோட கப்பல்ல வந்திருக்காரு. இதுதான் அதுக்கு வரலாறு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த கடற்கொள்ளையர்களை எல்லாம் விரட்டிய காரணத்தினால அங்க உள்ளவர்களை மதம் மாற்றுவதற்கு அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ராஜா அனுமதி கொடுத்தான். அனுமதி கொடுத்த உடனே ஒரு இருபத்தி ஐயாயிரத்துக்கிட்ட ஆட்களை இவங்க மதம் மாத்தி மதம் மாற்றத்தை பெருக்கின விஷயம் தெரிஞ்ச உடனே விஜயநகர பேரரசுக்காரர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை நோக்கி படையெடுத்து வந்தார்கள். எதற்காக? கிறிஸ்தவ மதம் மாற்றத்தை தடுப்பதற்காக. போர்ச்சுகீசிய வந்தேரிகள் நம் தமிழர்களை மாற்றுவதை தடுத்து வந்தவர்கள் இந்த விஜயநகர பேரரசுக்காரர்கள். அந்த போர்த்துகீசிய வந்தேரியின் ரெப்ரசன்டேட்டிவ் தான் இந்த ஜெகத் காஸ்பர். ஆனா இந்த ஆள் வந்து தமிழனை பத்தி பேசப்படாது. இன்னைக்கு நீங்க நாகர்கோயில்ல போயாச்சு அப்படின்னா ஒழுநசேரியிலிருந்து வடசேரி போற நேரத்துல இடது பக்கம் வந்து இந்த டவுன் டென்னிஸ் கிளப்பு வரும், வலது பக்கம் அந்த சர்ச்சுக்கிட்ட அந்த செவத்துல எழுதி போட்டிருப்பான், இங்க வந்து தான் சேவியர் அப்படியே குருசை தூக்கி காட்டுனாரு, இதை பார்த்த உடனே பின்ன வடுகர் படை பின்னேறியதுன்னு. அது விஷயம் உண்மை அது அல்ல. காரணம் என்னன்னா அந்த நேரத்துல போர்ச்சுகீஸுக்கும் அவங்களுக்கும் விஜயநகருக்கும் ஒரு ட்ரீட்டி வந்து கோவா பக்கத்துல ஒரு இடத்துல கையெழுத்தாகுது. அப்போ இந்த மீனவ சமுதாயத்துக்கு அப்புறம் வேற சமுதாயத்தில் நாங்கள் மதம் மாற்ற மாட்டோம்னு சொல்லி இவங்க ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த படை பின்வாங்குகிறது. இதுதான் அந்த உண்மையான வரலாறு. அப்ப நடந்த வரலாறு என்ன? அப்ப மீனவர்களை எல்லாம் கிறிஸ்தவர்களாக மதம் மாற்றின உடனே அங்க இருக்கக்கூடிய இந்த மீனவர்கள் காலங்காலமாக வழிபட்டு வந்த கோவில்களையும் அவர்கள் தெய்வங்களையும் அவர்கள் சிலைகளையும் உடைப்பதற்கு உத்தரவிட்டது சேவியர், பிரான்சிஸ் சேவியர். அப்போ அந்த ஆள் சொல்றான், யார் அந்த சேவியருங்கிறவன் சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இந்த மக்கள் இந்த இந்த சிலைகளை உடைப்பதை பார்க்கும்போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி தோன்றுகிறது. அப்படின்னா என்ன? தமிழன் தமிழ் கோவில்களை பாதுகாப்பதற்காக அவனுக்காக படையெடுத்து வந்தவர் விஜயநகரன். அதே நேரத்துல பாரம்பரியமாக தமிழ் மீனவர்களின் வழிபாடுகளையும் கோவில்களையும் அவர்களை கொண்டே உடைக்க வைத்து அதில் சந்தோஷம் கண்டவன் சேவியர். அந்த சேவியருக்குள்ள சர்ச் இருக்கிற டயோசிஸ்ல தான் இவர் இன்னைக்கு வந்து பாதிரியாராக இருக்கிறார். அப்போ தமிழனுக்கு துரோகம் பண்ணது கிறிஸ்தவனா இல்லைன்னா விஜயநகர பேரரசா? ஏன்டா துலுக்கனும் கிறிஸ்தவனும் உதவி பண்ணான்னு இங்க அது மட்டுமா, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தது மதுரை. மதுரை மீனாட்சி கோவிலை உடைச்சது யாரு? துலுக்கன் தானே உடைச்சான். அந்த கோவிலை மீட்டெடுத்தது யாரு? விஜயநகரக்காரன் தானே மீட்டெடுத்தா. சரி, இது போகட்டும். இதோடு இவருக்குள்ள பேச்சு நின்னா பரவாயில்ல. அதாவது இவங்க வந்து விஜயநகர் இவங்கெல்லாம் வர்றது கிறிஸ்தவ துலுக்கனுக்கு எல்லாரும் நம்ம வெள்ளக்காரனுக்குள்ள எதிர்த்து போராட்டத்துல விஜயநகர பேரரசை பண்ண அயோக்கியத்தனத்தை எல்லாம் நாம் மறந்து விட்டோம்னு வேற இவர் இந்த லட்சணத்துல பேசுறாரு. என்ன அயோக்கியத்தனம் பண்ணிச்சு? விஜயநகர பேரரசுல இருந்து இந்த நாடு முழுக்க, அதுக்கப்புறம் அதான் விஜய பேரரசுல இருந்து வந்த சின்ன சின்ன மன்னர்கள் கையில அங்கங்க இருந்தது. அதுக்கப்புறம் இந்த நாடு வெள்ளைக்காரன் கையில முழுசா போகும்போது நம்ம பாதிரியார் சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் இவனுக்கு ஒரு சர்வே எடுத்தான், இந்த மெக்காலேயோட கல்வி திட்டத்தை இங்க கொண்டு வர்றதுக்கு முன்னாடி. அப்ப லட்சக்கணக்கான பள்ளிக்கூடங்கள், அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தாறு மெக்காலே ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் வருவதற்கு முன்னாடி இந்த நாட்டில் இருந்ததுன்னு சொன்னது தாமஸ் மன்ரோங்கிற வெள்ளைக்காரனுக்குள்ள அறிக்கை. என்ன அந்த ஆளுக்குள்ள அறிக்கையில எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் நல்ல நல்ல பொசிஷனில் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா பழைய ஆற்காடு மாவட்டத்துல எண்பத்தாறு சதவீதம் மாணவர்கள் எஸ்சி மற்றும் சூத்திர வகுப்பினை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். இது என்னோட ரிப்போர்ட் இல்லை, பாதிரியார் யார்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு க கவிக்கிட்டு இருக்காரோ அந்த கிறிஸ்தவம் கொடுத்த அறிக்கை படிக்கணும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அப்பப்ப சொல்லுவார், இது காந்தியின் தேசம். அந்த காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு ஸ்ட்ராட்டம் ஹவுஸ் ஸ்பீச்சில் சொல்லும்போது வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி எங்க நாட்டில் இருந்ததையும் கூட இன்னைக்கு எழுத்தறிவு குறைந்திருக்கிறதுன்னு சொன்னவர் காந்தி. அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவ துலுக்குனால இந்த நாட்டுக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்ல, இந்த நாட்டுக்கு எந்த கேடும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியதை உன் கிறிஸ்தவனே நீ அப்பப்ப உனக்கு வசதிக்காக பயன்படுத்திக்கக்கூடிய காந்தி அவரும் சொல்லக்கூடிய ஸ்பீச்சில் இருந்து இது முரண்படுவது என்பது தெளிவாகிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, சரி அப்ப திப்பு சுல்தான் ஒரு பயலை பிடிச்சி நீங்க வந்து உருக்கிக்கிட்டு இருக்கீங்களா, அது யார் அந்த திப்பு சுல்தான்? அவனுக்குள்ள வாழ்ல அந்த அவன் என்ன எழுதி வச்சிருந்தான்? நான் இங்க துலுக்க ராஜ்யத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் வைத்திருக்கிறேன். அவனுக்குள்ள வாள்ல எழுதுனது it is even available, எங்க வேணாலும் போய் பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் அமீருக்கு நீ இந்த நாட்டை அங்கிருந்து படையெடுத்துவா, நம்ம இதை துலுக்க நாடாக மாற்றலாம்னு சொல்லி லெட்டர் எழுதணும் அவன் தானே. அப்ப அவனை மட்டும் நீ எப்படி நீ தேசத்துக்காக போராடணும்னு சொல்ற? ஆனா விஜயநகர பேரரசப்ப அவங்க அவன் ஆந்திரால இருந்தவன், எங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய அரங்கன் கோவிலுக்கு கஷ்டம், எங்கள் மதுரை கோவிலில் இன்று வழிபாடு இல்லைன்னு சொன்ன உடனே எனக்காக அவன் உயிரை கொடுத்து போராட வந்தான். ஆனா இந்த நாட்டின் பண்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் உடைச்சு சின்ன பின்னமாக்கின அயோக்கியத்தனத்தை செய்தவன் நீ. இன்னொரு வரலாறு கூட இந்த பாதிரியாருக்கு சொல்றேன். நீ ஏதோ இந்த வக்ஃபுக்கா வேண்டி எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கையில நீங்க ஊராஞ்சொத்தை வந்து எழுதி வைக்கிறது. ஆனா திருவரங்கனுக்குள்ள கோயில்ல தவறாமல் பூஜை நடக்க வேண்டும் என்பதற்காக பல கிராமங்களை விஜயநகர பேரரசுக்காரர்கள் விலை கொடுத்து வாங்கி கோவில் மீது எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், அவன் அங்கிருந்து வந்து அவன் பணத்தை போட்டு நிலத்தை வாங்கி நம்ம நாட்டில் இருக்கிற கோயிலுக்கு அவன் கொடுத்துட்டு போனான். ஆனா இப்ப உன் வரலாறு நான் சொல்றேன் கேளு. ஆனந்தரங்கம் பிள்ளைன்னு ஒருத்தருக்குள்ள டைரி இருக்கு. அந்த டைரியை கொஞ்சம் அப்படியே புரட்டி படி படிச்சேன்னா அந்த வரலாறுல என்ன சொல்லியிருக்காரு அவருன்னா, இதை இங்க நம்ம வேதபுரீஸ்வரர் கோவில், இப்ப சம்பா கோவில்னு சொல்லுவேன், நீ சர்ச்சா வச்சுக்கிட்டு இருக்கியே, உங்க கையில தான் இன்னைக்கு அந்த சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சு அந்த சர்ச்சு இருந்த இடம் ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலை இடிச்சு அதுல நீங்க சர்ச்சு கட்டுவதற்கு முயற்சி செய்யும் போது அந்த கோவில் பக்கத்துல அவர் ரொம்ப தெளிவா எழுதுறாரு, எல்லா ஜாதி தலைவர்களும் ஒன்று கூடினார்களாம்.
போய் அந்த பிரெஞ்சு ஜெனரல்கிட்ட போய் ஐயா எங்க கோவிலை இடிக்காதேன்னு சொல்வதற்காக போனாங்களாம். போனவன் எவனும் வீடு திரும்பலையாம். அப்போ உன் கிறிஸ்தவன் என்ன பண்ணியிருக்கான்னா, எல்லா ஜாதிக்காரனும், அப்ப இங்க உள்ள ஐயர், இங்க உள்ள மோலியார், இங்க உள்ள வன்னியர், இங்க உள்ள பறையர், இங்க உள்ள செட்டியார், இங்க உள்ள புள்ளமாரு, அம்புட்டு ஜாதி தலைவர்களும் சேர்ந்து நீங்க என் கோவிலை இடிக்காதேன்னு சொல்ல போன நேரத்துல அவ போனவன் அவ்வளவு பேரையும் கொன்னு புட்டு கோவிலை இடிச்சது மட்டும் இல்ல, உன் கிறிஸ்தவன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா? அது அந்த டைரி குறிப்புல இருக்கு. அந்த விக்கிரகத்தின் மீது அசிங்கப்படுத்தினார் அந்த டூப்ளேக்குள்ள பொண்டாட்டி. ஆனந்தரங்கம் உள்ள டைரி குறிப்புல இருக்கு. அப்போ தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கக்கூடிய என் சிவனை அசிங்கப்படுத்தி அந்த கோவிலை இடிச்சு சர்ச்சு கட்டின அயோக்கிய பய கிறிஸ்தவன். ஆனா நீ சொல்ற, நீ இடிச்சு நீ தரமட்டமாக்கி நீ அயோக்கியத்தனம் பண்ணி உடைச்ச கோவில்களை எல்லாம் அவன் வந்து மீட்டு கொடுத்து தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் தெய்வங்களையும் வாழ வச்சிருக்கான். அவன் அயோக்கியன்னு சொன்னா உன்னையும் கூட ஒரு பெரிய அயோக்கியம் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? இதோடய இருந்தாலும் நிறுத்துனா. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு புது கதை, முருகன் இருக்கிறது எல்லாமே தமிழ் பெயர்கள், அது அதுக்கப்புறம் சமஸ்கிருத பெயர்களுடன் ஃபியூஷன் செய்து செய்தார்கள். முதல்ல நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோ. ஸ்கந்த புராணம் பல வருஷத்துக்கு பழமையானது. அதே மாதிரி திருமுருகாற்றுப்படை இருக்கு. திருமுருகாற்றுப்படையில் சொல்லப்படக்கூடிய எல்லா க விஷயங்களும் அங்கும் சொல்லப்படுகிறது. ரெண்டு ஃபியூஷன் ஒன்றும் கிடையாது. இது ரெண்டுமே ஒன்று தான், புதுசாக ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு மரம், அந்த மரத்துக்குள்ள ஒரு ஸ்டெம்ல இருந்து முளைத்த இரண்டு இலைகள். அதனால இந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. இந்த பிரச்சனையை ஏற்படுத்துனது ஒன்ன மாதிரி பத்து கிறிஸ்தவன் தான் இந்த நாட்டில் வந்து ஏற்படுத்தினான். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. ரெண்டாவது, தெய்வானையை பத்தி சொல்லலைன்னா அப்ப திருமுருகாற்றுப்படையில தெய்வானையை பத்தின குறிப்பு இருக்கு. அப்ப திருமுருகாற்றுப்படை எழுதுனது தமிழன் இல்லையா? அப்ப சங்கத்தமிழ்ல வந்து சொல்லப்படக்கூடியது பொய்ன்னு சொல்ல வரையா? இது நீ ஒன்ன மாதிரி கள்ள வரலாறு எழுதுறது எங்களுக்குள்ள பழக்கம் இல்லை. நீ தேவசாயத்துக்கு நீ கதை எழுதுன மாதிரி நாங்கள் தமிழ் திருட்டு கதையெல்லாம் எழுத வேண்டிய அவசியம் ஹிந்துக்களுக்கு இல்லை. அதை முதல்ல நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. அப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு இதுக்கு உடனே ஒரு மொழி ரீதியான அரசியலை வேற இந்த பாதிரி இதில் கொண்டு வர்றான். என்னடானா நாரோல் இப்போ நிறைய பேர் மார்வாடிகள் எல்லாம் வியாபாரத்துக்கு வந்துவிட்டான், அவன் நம்மாளுகளெல்லாம் அடிமையாக வேலையை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏண்டா மார்வாடி வந்ததுல என்னடா தப்பு? உன்ன மாதிரி வெளிநாட்டுக்காரனையே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நீ எங்க ஒரு மார்வாடியை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கு? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுல இதே மண்டக்காட்டில் இருக்கக்கூடிய பகவதி அம்மனுங்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள புராதான கடவுள் தானே. அப்ப அந்த அம்மனுக்காக திருவிழாவுக்கு கடல்ல போகக்கூடிய ஹிந்து பெண்கள் மீது பாலியல் பலாத்காரத்துக்கு உங்க புதூர் சர்ச்சில் தானேயா மணி அடிச்சு பாதிரியார் தலைமையில பெண்களுக்கு மேல நீங்க வந்து அயோக்கியத்தனம் பண்ண வந்தீங்க. அப்ப தானடா துப்பாக்கி சூடு நடந்தது. அப்ப அது மட்டும் இல்லை, இப்ப கூட சமீபத்துல யானையில போய் அங்கிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வருவாங்க. இந்த தடவை அந்த கிறிஸ்தவ பயில அங்க யானையில போகப்படாதுன்னு சொன்னதுனால அவரு வந்து யானையிலிருந்து இறக்கி விட்டு அந்த பூஜை பண்றவரை கடல்ல போய் நடந்து வந்து எடுத்துக்கிட்டு போனாங்களா. ஏன்னா கிறிஸ்தவ இதுக்கு முன்னாடி யானையில ஒரு ஆள் போகப்படாதான், அது மரியாதை குறைவான். ஏண்டா மண்டைக்காடு பகவதி அம்மா எங்க ஊர் அம்மையா? அந்த பக்கத்தில் இருக்கிற மேரி எங்க ஊருக்காரியே? இல்லை ஏசுநாதன் தான் எங்க ஊருக்காரி? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கடவுளை அவமதித்து எங்க வெளிநாட்டில இருந்து வந்த மேரியும் இயேசுவும் தான் பெருசுன்னு சொல்லி தமிழ் துரோகம் பண்ணது உங்க சர்ச்சு தானே. சரி, இன்னும் தெளிவா உனக்கு நான் சொல்ல விரும்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் அந்த கலவரங்கள்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்த உடனே ஒரு வேணுகோபால் கமிஷன் ஒரு கமிஷன் வச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுக்குள்ள விசாரணை அறிக்கையில ரொம்ப தெளிவாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஊர்ல இருக்கிறவன் இந்த இந்த நாட்டையும் கூட அமெரிக்காவையும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ நாட்டையும் தான் தன் தாய் நாடாக நினைக்கக்கூடிய அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவன் இவனுங்களை அடிமையாக வைத்திருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய மீனவனுக்கு சோத்துக்கு வழி இல்லாம அவன் குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா பெரிய பெரிய அளவுல சர்ச்சை கட்டி இந்த சாதாரண ஏழை மீனவர்களை அடியாட்களாக பயன்படுத்தி வருகிறது இந்த கிறிஸ்தவ கத்தோலிக்க சர்ச். அவர் சொல்லியிருக்காரு, ஏண்டா நீ வாய்க்கு வந்ததை பேசுறிய, இந்த மாதிரி ஆதாரத்தோடு இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை இருக்கு, வேணுகோபால் அறிக்கை, நீ எப்படி நடத்திக்கிட்டு ஜுடிஷியல் கமிஷன், ஒரு ஜுடிஷியல் கமிஷன் இந்த நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களை வெளியில இருக்கிற சர்ச்சு அடியாட்களாக பயன்படுத்தி தேசத்துக்கு துரோகம் செய்து வருகிறது சர்ச். உங்க இதே உன் மாவட்டத்தில் உள்ள அறிக்கை தானே அது. அதனால நீ வந்து எங்க ஊர்ல இருக்கக்கூடிய மார்வாடிகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு நீ சொந்தக்காரன் இல்லை, அவனை பத்தி பேசுறதுக்கு நீ யாரு? Who are you? பிஷப்புக்கு பிஷப்பிடக்கூடிய கட்டளையை செய்யக்கூடியவன் தானே பாஸ்டர், அப்படித்தானே நீங்க வந்து உறுதிமொழி எடுக்கிறீங்க. சரி, அந்த பிஷப் யாரு? Who appoints the bishop? வேட்டிக்கனுங்கக்கூடிய வெளிநாடு அப்பாயிண்ட் பண்ணுது. ஸோ இவன் யாரு? வேட்டிக்கனுக்குள்ள ஒரு ஏஜென்ட். அப்போ ஒரு வெளிநாட்டு ஏஜென்ட்டா இருக்கக்கூடிய நீ இமயம் முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எங்களையே நீ வெளிநாட்டுக்காரன்னு சொல்லணும்னா உனக்கு என்ன ஒரு துணிச்சல் இருக்கணும். அதனால அதை இன்னொரு விஷயம் இதுல பார்க்கணும். இதுல இதோட நிப்பாட்டல, இப்படி இவங்களுக்கெல்லாம் மேல நாங்க வரி போடணும், ட்ரம்ப் வரி போட்ட மாதிரி வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மார்வாடிக்கெல்லாம் வரி போடணும் அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து இந்த மக்களை அமெரிக்காவுக்கும் அரேபியாவுக்கும் அடிமையாக்கக்கூடிய இந்த மதங்களுக்கு மேல நாங்க என்ன வரி போடணும்? அடுத்த கேள்வி வருது இல்லை. அப்ப நீ ஒரு கிறிஸ்தவனாகவோ ஒரு துலுக்கனாகவோ இருந்தாலே நான் வரி போட்டு தான் ஆகணும். ஏன்னா வேணுகோபால் கமிஷன் அப்படித்தான் சொல்லி இருக்கு, நீ அப்படித்தான் இருக்கேன்னு சொல்லி இருக்கு.
அவன் சொல்றான் என்னடா, ஹதீஸ்ல சொல்லியிருக்கான் இந்தியாவை படையெடுத்து வந்தா சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப இந்த நாட்டுல படையெடுத்து வருவதை நான் ஒரு மத கடமையாக கருதுகிறேன் அப்படின்னு சொன்ன நியாயத்துக்கு அவனை நாட்டை விட்டுல வெளியில தரணும். போப்பு போப்பு வேட்டிகன் தலைவர், அவர் அந்த நாட்டின் தலைவர். அவருக்குள்ள அப்பாயிண்டட் அம்பாசடர்ஸ் இங்க உள்ள பிஷப்பு, அந்த பிஷப்பின் கட்டளைக்கு இணங்க வேலை செய்யக்கூடிய அடியாட்கள் பாதிரி. இந்த பாதிரி அதுக்கு கீழே இருக்கிற சர்ச்சுக்காரனை மெயின்டைன் பண்ணணும் இந்த படைப்பிரிவுல. இதுதானே உங்க இது. இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மைனாரிட்டின்னு சொல்லிவிட்டு எங்க பணத்தை வாங்கி நீங்க பள்ளிக்கூடம் நடத்துறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? நியாயத்துக்கு உங்க மேல வரி போடணும். ஆனா நீங்க இந்திய அரசாங்க பணத்தை வச்சு நீ மதத்தை வளர்க்குற, அப்ப நீ எவ்வளவு பெரிய கிரிமினலா இருக்கணும். அப்புறம் இந்த பாதிரியார் சொல்றாராம் என்ன அப்படின்னு சொன்னா, மார்வாடி ஜிஎஸ்டி கட்ட மாட்டான், மார்வாடி வரியை கட்ட மாட்டான். ஏண்டா அப்போ ஒரு சமுதாயத்தை நீ வந்து இப்படி பொத்தாம் பொதுவாக வந்து குத்தம் சொல்றதுங்கக்கூடியது இப்போ வந்து கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்ற அடிப்படையில் ஏன் இந்த பாதிரியார் இதுவரை கைது செய்யப்படவில்லை? இப்போ நான் இப்போ திருப்பி ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் பாதிரியாராக இருக்கிய, அதே நேரத்தில் கவர்மெண்ட்டில் பள்ளிக்கூட வாத்தியாருங்கக்கூடிய பேரில் கவர்மெண்ட் சம்பளத்தையும் வாங்குறீங்க. அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ பேர், இப்போ தான் ஒரு கேஸே நடந்தது, பாதிரியாராக இருந்தால் வரி கட்ட மாட்டேன்னு சொல்லித்தானே நீங்கள் பிரச்சனையே பண்ணீங்க. அதனால் வரி கட்ட மாட்டோங்கக்கூடியதை உரிமைன்னு சொல்லி இவ்வளவு காலம் வாழ்ந்தது நீங்கள் பாதிரியார்கள் தான். அதனால் நம்ம மார்வாடியை சொல்றதுக்கு முன்னாடி இந்த கேஸ் போட்டவங்க பாதிரியார்கள் மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் பள்ளிக்கூடங்களில் பாதிரியார்கள்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவ்வளோ பேரையும் ரிசைன் பண்ண சொல்லு. முருக மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேங்கக்கூடிய பேரில் பிரிவினையை ஏற்படுத்துறது, வேற ஒரு செட் ஆஃப் மக்களை வந்து குற்றவாளிகளாக ஆக்குறது, ஒரு துவேஷத்தை கிரியேட் பண்றது, வடக்கு தெற்கு மொழி பேதத்தை வைத்து கலவரத்தை தூண்டுவது, இந்த மாதிரியான வேலைகளை இந்த பாதிரி is a habitual offender தொடர்ந்து செய்து வருகிறார். ஏற்கனவே இவரை பற்றி நம்ம பல முறை பேசியிருக்கோம். இப்பவும் நான் தெளிவாக சொல்றேன், இன்னும் இந்த பாதிரியார் கைது செய்யப்படாமல் விட்டு வைப்பது என்பது இந்த தேசத்தின் இறையாண்மைக்கும் தேசத்தின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாகத்தான் முடியும்.